பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. உமது நீதியை நான் என் உள்ளத்தின் ஆழத்தில் மறைத்து வைக்கவில்லை. உம் வாக்கு பிறழாமை பற்றியும் நீர் அருளும் மீட்பை பற்றியும் கூறியிருக்கின்றேன். உம் பேரன்பையையும் உண்மையையும் மாபெரும் சபைக்கு நான் ஒளிக்கவில்லை. I have not concealed your righteousness within my heart. I have proclaimed your faithfulness and your salvation. I have not hid away your steadfast love and your truth from the great assembly. திருப்பாடல்கள் அதிகாரம் 40 வசனம் 10. நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு பணிந்து நேர்மையோடு நீதியோடு வாழ்ந்து பிறருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நெருக்கடிகள் துன்பங்கள் உங்கள் வாழ்வில் வந்து நசுக்கும் பொழுது அதை பார்ப்போர் உங்களை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவருக்கு உதவவில்லையா என்று சொல்லும் பொழுது உங்கள் விசுவாசத்திலிருந்து தளர்ந்து விடாதீர்கள். உங்கள் விசுவாசத்தில் நீங்கள் நிலைத்து நின்று நேர்மையோடு நீதியோடு கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு பணிந்து வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய வளமான எதிர்காலத்தை யாராலும் தடுத்து நிறுத்த இயலாது. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். என் ஆயன் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற வேளை இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. என் ஆயன் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற வேளை இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. என் தவம் நான் செய்தேன், என் நன்றி நான் சொல்வேன். என் தவம் நான் செய்தேன், என் நன்றி நான் சொல்வேன். பசியால் வாடும் ஏழையின் நிலையில் பாவி நான் நின்றிருந்தேன். பரமன் இயேசு என் பாவத்தை அகற்றி அருளமுதை ஈந்தார். பசியால் வாடும் ஏழையின் நிலையில் பாவி நான் நின்றிருந்தேன். பரமன் இயேசு என் பாவத்தை அகற்றி அருளமுதை ஈந்தார், அருளமுதை ஈந்தார். என் ஆயன் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற வேளை இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அணைத்திடவே வந்தார். ஆண்டவர் இயேசு அன்பினால் என்னை மாற்றிடவே வந்தார். ஆயிரம் குறைகள் என்னிடம் கண்டும் அணைத்திடவே வந்தார். ஆண்டவர் இயேசு அன்பினால் என்னை மாற்றிடவே வந்தார், மாற்றிடவே வந்தார். என் ஆயன் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற வேளை இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. என் தவம் நான் செய்தேன், என் நன்றி நான் சொல்வேன். என் தவம் நான் செய்தேன், என் நன்றி நான் சொல்வேன். என் ஆயன் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற வேளை இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது.